வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மகளிர் தின கொண்டாட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் 8 வந்து மகளிர் தினம். அந்த ஒரு சில காரணங்களை கருத்தில் கொண்டு ஒரு சில பேர் நாங்கள் வந்துக்கிட மாட்டோம், எங்களுக்கு கோயிலுக்கு போகணும் அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா திருச்செந்தூர் திருவிழா இருக்கிறதுனாலையும் வேறு ஒரு சில இடத்துல வேறு நிகழ்ச்சிகள், அதாவது ட்ரைனிங் அப்படிலாம் நடந்துக்கிட்டு இருந்ததுனாலையும் நாங்கள் 5ஆம் தேதி மகளிர் தினத்தை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லி முடிவு பண்ணி அதை அலங்காரம்லாம் பண்ணோம். சமுதாய நலக்கூடத்தில் தான் வச்சு வைப்போம். அதுதான் கொஞ்சம் பெரிய இடமா இருக்கும். அலங்காரம் எல்லாமே பண்ணுறது, அதாவது டெக்கரேஷன் எல்லாமே நாங்களே தான், யாரையுமே கூப்பிட மாட்டோம். அந்த கிளிட்டரு பேப்பர் எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுருப்போம். அதையெல்லாம் ஒரு குதிரை எடுத்து, அதாவது அந்த டெஸ்க் மாதிரி உயரமாக இருக்கக்கூடியது எடுத்து நாங்களே தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு வேலையாக செய்துக்கிடுவோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. மேலே ஏறி நின்று, அதாவது சாரி உடுத்துட்டு வந்தால் அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக அவளை அந்த சின்ன பொண்ணை சுடிதார் போட்டுட்டு வா, அப்போ தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோடனே சுடிதார் போட்டுட்டு வந்தாள். அதனால தான் அவள் மேலே ஏறி எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கா. நாங்கள் கீழே இருந்து ஒரு சில வேலைகளெல்லாம் செய்வோம். எட்டக்கூடிய இடத்துல நாங்கள் ஒட்டுவோம். இதுதான் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. மகளிர் தினம் கொண்டாடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே அந்த இடத்துக்கு நாங்கள் போய் போய் எல்லாமே செய்து வச்சுட்டு வருவோம். நாங்கள் இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்தில் இருந்து நாங்கள் மகளிர் தினம் கொண்டாடக்கூடிய இடம் வந்து ஒரு 2 கிலோமீட்ரு அந்த தூரத்தில் இருக்கும். பஸ்ஸில் தான் போகணும். போய் கொஞ்சம் தூரம் நடந்து போய் இந்த வேலைகள் எல்லாமே செய்வோம். எதுக்குன்னா நம்ம டெக்கரேஷனுக்கு ஆள் கூப்பிட்டாக்கி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். எப்படியும் குறைஞ்சது ஒரு 10,000மாவது கேட்பாங்க. அதனால நாங்கள் பொருட்களெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்களே எங்களுக்கு செய்துக்கிடுவோம். ஏன்னா பைசா பற்றாக்குறை தான். ஏன்னா PLF கூட்டமைப்புலேருந்து ரொம்ப ரூபாய் எடுக்க விட மாட்டாங்க. நாங்கள் எல்லா உறுப்பினர்கள்ட்டையும் 100 100 ரூபாய் வச்சு வசூல் பண்ணுவோம். அதில் அவங்களுக்கும் கிஃப்ட்டு கொடுப்போம், அந்த உறுப்பினர்களுக்கும் கிஃப்ட்டு கொடுப்போம். அதே மாதிரி சாப்பாடும் போடணும். அப்புறம் இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பொருட்கள் வாங்கணும், வர்றவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும், கெஸ்ட்டுக்கு பொன்னாடை வாங்கணும். இதே செலவுகள் எல்லாமே அதில் தான் அடங்கும். அதனால தான் இப்படி நாங்களே செய்துக்கிடுறது எங்களுக்கு உள்ளே. அதுக்கு பிறகு காலையிலே நிகழ்ச்சி ஆரம்பித்து மரக்கன்றுகள் எல்லாமே நட்டோம். பாருங்கள் மரக்கன்றுகள், அந்த மரக்கன்றுகள் வாங்குறதுக்கு அதுக்கே ஒரு செலவாகும். ஏன்னா ஒவ்வொரு கன்றுமே கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய கன்றுகள் பார்த்து வாங்கணும். மாவு, சப்போட்டா, கொய்யா அப்படி எல்லாமே. அந்த கொய்யா எல்லாமே சின்ன செடியிலே காய்க்கக்கூடியது. இப்போவுமே காய் இருந்துச்சு. அது எல்லாமே கெஸ்ட்டு வந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மரக்கன்றுகளை எல்லாமே நட்டு வச்சோம். நாங்கள் 5ஆம் தேதி நடத்தினோம். 5/3/25 அன்னைக்கு காலையிலே இந்த ப்ரோக்ராம்லாம் நடந்துச்சு.
அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது பேங்கில் உள்ள மேனேஜர்ஸ் வந்திருந்தாங்க. தமிழ்நாடு கிராம வங்கியிலேருந்து வந்திருந்தாங்க. Bank of Baroda, mercantile bank, அப்படி எல்லா பேங்க்லேயும் நாங்கள் குழுக்கள் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, லோன் வாங்கியிருப்பாங்க. அதனால் அந்த பேங்கில் உள்ள மேனேஜர்ஸ் எல்லாரையுமே கூப்பிடுவோம். அவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிடுவாங்க. மகளிர் தினம் நல்லா சிறப்பாக நாங்கள் கொண்டாடுவோம். எல்லாருக்குமே யூனிஃபார்ம் எடுப்போம் எல்லா குழுக்களுக்கும். எல்லோரும் அதே மாதிரி எல்லா குழு உறுப்பினர்கள் எல்லாருமே யூனிஃபார்மும் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதை சந்தோஷமாக அப்படி உடுத்துட்டு வருவாங்க. விளையாட்டு போட்டிகள் எல்லாமே ஒரு 10 நாளைக்கு முன்னாலே நாங்கள் வச்சுருவோம் எல்லாருமே கூப்பிட்டு. ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம காலையிலே விளையாட்டு போட்டிகள்லாம் வைக்கிறதுக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு 10 நாளைக்கு முன்னாலே விளையாட்டு போட்டிகள் எல்லாமே வச்சுருவோம். இப்போ மரக்கன்றுகள் தான் நட்டுட்டு அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான இடங்கள், ஆஃபீஸுக்கும் அந்த சமுதாய நலக்கூடத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அங்கே போய் நட்டுட்டு வந்துட்டு அடுத்தால இந்த ஆஃபீஸில் வந்து சமுதாய நலக்கூடத்தில் வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போது ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்காக எல்லாரையும் விளக்கு ஏற்ற சொன்னோம். எல்லோரும் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒவ்வொருத்தருக்கா அந்த 5 கன்று விளக்கு வச்சுருந்தோம். மெழுகுவர்த்தியில் அந்த தீபத்தை ஏற்றி கொடுத்து நாங்கள் ஏற்ற வச்சோம். எல்லாருமே மெழுகுவர்த்தி வச்சு அந்த விளக்குல அந்த ஜோதியை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாங்கள் மகளிர் தினம் 26வது ஆண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். உறுதிமொழி எடுத்துகிட்டு பாருங்கள், எல்லாருமே ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. நிறைய பேர் இதில் உட்காரவும் முடியும். நல்ல பெரிய சமுதாய நலக்கூடம், அதில் தான் வச்சு இந்த ஃபங்க்ஷனை நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அவங்கள வரவேற்று அவங்களுக்கு பொன்னாடை எல்லாம் போர்த்தினோம். அப்புறம் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்துலேருந்து ஒரு சார் வந்திருந்தாங்க. இந்த அக்கா நல்லா பாடினாங்க, அவங்களுக்கும் பொன்னாடை போர்த்திருந்து. அதுக்கு பிறகு பேங்க் மேனேஜர்ஸ் எல்லாருமே, பிறகு கவுன்சிலர் வந்திருந்தாங்க. பிரசிடெண்ட்டுமே எப்போவுமே வருவாங்க. லோஞ்சிபுரம் ஊராட்சி அளவிலான ஊராட்சி மன்றத்தில் உள்ள பிரசிடெண்ட்டு அவங்க வந்து இந்த 5ஆம் தேதி வந்து எங்கேயோ மீட்டிங் இருக்குது அப்படின்ட்டு போகிறதுனால வரல. கவுன்சிலர்லாம் வந்திருந்தாங்க. வரவேற்புரையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அங்கே வந்திருந்த கெஸ்ட் எல்லாமே பேச ஆரம்பித்தாங்க. பேசிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு, அதாவது குழுக்களுக்கு ஒழுங்காக அந்த கூட்டத்திற்கு வர்றவங்க, பேங்கில் வந்து பைசா போட்டு எடுத்து கடன் கொடுக்குறவங்க, சுழற்சி முறையில் வங்கிக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ப்ரைஸ் கொடுத்தோம். அப்போ தான் அந்த குழுக்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்தின மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எல்லாமே அந்த ரோஸ் செடி, அழகான வெள்ளை ரோஸும் ரோஜாவும் சிவப்பு ரோஜாவும் நாங்கள் சின்ன தொட்டியில் உள்ள கன்று வாங்கி கொண்டு வச்சுருந்தோம். அதை கொடுத்தோம். அதை கொடுத்த உடனே மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அழகாக சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க. நாங்களும் அதிலேருந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஆண்டறிக்கை வாசித்தாங்க கணக்காளர் வந்து. அதில் வந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவங்க வந்து சுதான்னு சொல்லி ஒருத்தங்க. அவங்களுக்கு நாங்கள் இன்றைய மகளிர் தின அன்னைக்கு குயின் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கிரீடம் வச்சு ரூபாயில் மாலை செய்து அவங்களுக்கு போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தினோம். அந்த நிகழ்ச்சியை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் அதை நாங்கள் செய்ததில் ரொம்ப சந்தோஷம். அப்படி ஓடி வாடி ஒரு ஆணை போல் நல்ல வேலை செய்வாங்க. அப்புறம் நிகழ்ச்சியெல்லாம் முடித்து எல்லோரும் பேசி எல்லாமே முடித்த பிறகு நாங்கள் சாப்பாடுக்கு ரெடி பண்ணியிருந்தோம். ஒரு சாம்பார் சாதமும் ஒரு ஊறுகாவும் வச்சு தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்ககிட்ட சொல்லியிருந்தோம். அவங்க வச்சு தந்திருந்தாங்க. இப்போ சாப்பிட்றது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் சாப்பிடட்டும். எங்களுக்கு வந்து லோஞ்சிபுரம் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு லோஞ்சிபுரம் பஞ்சாயத்தில் வந்து 15 கிராமங்கள் இருக்குது. அந்த 15 கிராமமும் சின்ன சின்ன கிராமங்கள் தான். அந்த கிராமத்திலேருந்து நிறைய பேர் குழுக்கள் வச்சுருக்காங்க. அந்த குழுக்கள் எல்லாமே இந்த கூட்டமைப்பில் வந்து இணைஞ்சிருப்பாங்க. அவங்க தான் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சந்தோஷமாக எல்லாருமே சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோன்னா, சாப்பாடெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த டெக்கரேஷன் பண்ணியிருக்க எல்லாமே கலத்தி அழகாக எடுத்து வச்சுருவோம். அடுத்த வருஷம் யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாருமே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் ஒன்றா இருப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.